அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டுறீங்க, ஆளுங்கட்சி என்ன செய்யும்? நாங்க நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம்ன்றீங்களே, அதை வச்சு என்ன பண்ண போறீங்க? அனைத்து கட்சி கூட்டம் என்பது ஒரு கண் துடைப்பு நாடகம். ஆகவே இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது ஜனநாயக ரீதியாக பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா எதுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்ம பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது, அதுல எட்டு குறையுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சரியான புள்ளி விவரங்கள் தெரியல. இப்ப இந்த எட்டு இது குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு இன்னும், அதாவது முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அவர்களுடைய காலகட்டத்தில் மக்கள் தொகை குறைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்த விளைவு தான் கலைஞர் அன்னைக்கு பாராட்ட பெற்றார். அவருடைய புதல்வர் இன்றைக்கு அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாம இருக்கிறார். அதுதான் வேதனை. ஒரு அரசியல் கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரு பிரசாந்த் கிஷோர் வந்து அறிவிக்கிறாரு அப்படின்னா அப்ப யார் கண்ட்ரோல் அந்த கட்சி இருக்கு? யாரு அறிவிக்கணும்? ஒரு சிறந்த ஒரு சின்ன ஒரு அரசியல் புரிதல் கூட இல்லையா சார்? ஏன் சார் அப்படி எல்லாத்தையும் உருவாக்குவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவரே தோத்துட்டாரு, நாலு முறை மூணு முறை நின்று தோத்துட்டாரு பீகார்ல.
ம்.
அவர் என்ன உங்களுக்கு வியூகத்தை கொடுத்துருவாரு?
ம்.
அவர் என்ன எம்எல்ஏ இருந்தாரா, எம்பியா இருந்தாரா?
இல்ல, அவரு வெற்றி பெறலைன்னாலும் ஏற்கனவே பிரதமர் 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 நரேந்திர மோடிக்கு வேலை செஞ்சிருக்கிறார்கள்.
அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான், தோத்தாச்சு, அவ்வளவுதான், விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவர் வெற்றி பெறவில்லை என்றாலும் இவங்களை தூக்கி ஏசுநாதர் மாதிரி நூத்து பத்து கிலோவை சிலுவையை தூக்கி சமந்துருவாரா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் அக்னீஸ்வரன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தொகுதி மறுசீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கான அதை எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் முதல்வர் தலைமையிலே நடக்குது. தமிழ்நாட்டில் இந்த மறுசீரமைப்பு மூலியமாக கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளை இழப்பதற்கான வாய்ப்பு, ஒரு ஆபத்து இருக்குது. மக்கள் தொகை அடிப்படையில் செய்யும்போது வட மாநிலங்களுக்கு இதை வந்து அதிகமாகவும், தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு விஷயங்களை சரியாக செயல்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்படுகிற நிலை இருக்குது. இல்லை, அனைத்து கட்சிகளும் சேர்ந்து போராடணும். அதோடு சேர்த்து தமிழக முதல்வர் ஒரு விகிதாச்சார அடிப்படையில் எழுபத்தி ஒன்றில் எப்படி எப்படி ஒரு கொண்டு வரப்பட்டதோ அந்த வகையில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அனைத்து கட்சி கூட்டத்தையும் முதல்வர் அவர்களுடைய அந்த முன்மொழிதற்குரிய அந்த தீர்மானத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
அனைத்து கட்சி கூட்டம் என்பது ஒரு கண் துடைப்பு நாடகம். அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டுறீங்க, ஆளுங்கட்சி என்ன செய்யும்? நாங்க நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம்ன்றீங்களே, அதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
ம்.
உச்ச நீதிமன்றத்தை அணுகணும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தளவுல டெல்லி காதுகளில் கேட்குகிற அளவிற்கு நீங்கள் போராட்டம் ஏதாவது நடத்திருக்கீங்களா? காவிரி நீருக்கோ அல்லது முல்லை பெரியாருக்கோ எதுக்காக பண்ணியிருக்கீங்க? எதுவுமே பண்ணலை. ஆகவே இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது ஜனநாயக ரீதியாக பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா எதுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்ம பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது, அதுல எட்டு குறையுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சரியான புள்ளி விவரங்கள் தெரியல. அதுல இப்ப இந்த எட்டு இது குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு இன்னும் நமக்கு வந்து ஆபத்து தான். நம்மளுடைய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னின் படி நமக்கு என்ன கிடைக்குமோ, இப்ப இப்பயே நாற்பதுக்கு நாற்பது எம்பி இருக்கும் போதே ஒன்றும் கிடைக்கல. அப்ப இன்னும் குறைஞ்சு போச்சுன்னா இன்னும் கேவலமாக தான் நம்ம போகும்.
ம். ம்.
என்ன ஒண்ணுன்னா, நல்லவர்கள் வாழ மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு ஒரு உதாரணமாக தான் நான் பார்க்கிறேன். அதாவது முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அவர்களுடைய காலகட்டத்தில் மக்கள் தொகை குறைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்லாம் சொல்லும்போது அது தமிழக அரசாங்கம் ரொம்ப அதை கண்ணும் கருத்துமா ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. அதனால் வந்த விளைவு தான் அது. கலைஞர் அவர்கள் அதை கடுமையாக நடைமுறைப்படுத்தினார். நடைமுறைப்படுத்தியதற்காக மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு பாராட்டு விழாவெல்லாம் தெரிவித்தாங்க.
ம்.
அன்னைக்கு அது பாராட்டு விழா, இன்னைக்கு நம் தலையில் விடு விழுகின்ற இடி, பேரிடி. ஆனால் கலைஞர் இன்னைக்கு உயிரோடு இல்லை. கலைஞர் அன்னைக்கு பாராட்ட பெற்றார். அவருடைய புதல்வர் இன்றைக்கு அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாம இருக்கிறார். அதுதான் வேதனை.
இப்ப இன்னொரு பக்கம் ஏற்கனவே உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுல பேசும்போது தமிழ்நாட்டுல அப்படி எந்த எண்ணிக்கையும் குறைக்கப்படாது அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய அல்லது திமுக அரசுகள் சொல்லக்கூடிய இந்த தொகுதிகள் குறைஞ்சிரும்னு சொல்றதுக்குள்ள ஒரு முகாந்திரங்கள் இருக்கா?
நீங்க இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அவர் பேசுறதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? பேச்சுக்கள் காற்றோடு போகும். ஆனால் நாடாளுமன்றத்தில் பேசினால் அது அரசிதழில் அரசாங்க குறிப்புகள்ல இருக்கும்.
ம்.
நாடாளுமன்றத்தில் பேசுவாரா? இது வரைக்கும் பேசியிருக்கிறாரா? பேசுவாரா? பேசணும்ல, பேசலையே. நீங்க கோயம்புத்தூர்ல வந்து இந்த இதுக்கு வந்திருக்க மகா சிவராத்திரிக்கு வந்திருக்கும் போது பத்திரிகையாளர்கிட்ட நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி விடுறீங்க.
ம்.
ஆனால் இது குறித்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டு நலன் கருதி, நான் கேட்கிறேன், கட்சி நலன் கருதி அல்ல, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு கட்சிகள் இருக்குது, என்ன பிரயோஜனம்?
ம். ம். ம்.
தமிழ்நாட்டு நலன் கருதி இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உள்துறை அமைச்சரை எழுத்துப்பூர்வமாக கொடுத்து அதற்கு நீங்கள் நாடாளுமன்றத்தில் பதில் சொல்லுங்கன்னு கேட்கணும்ல.
இல்ல, அப்ப அதற்கான முன்னெடுப்பு.
பிரதமர் பேசுவாரா?
ம்.
பேசணும்ல. பிரதமர் தானே ஒப்புதல் அளிக்கணும். ஏற்கனவே திரு அடல் பிகாரி வாஜ்பாய் ஒரு பொன்னான பிரதமர், பாஜகவில் ஒரு நல்ல பிரதமர் இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் நல்லவர்ன்றதுக்கு ஒரு உதாரணம். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் இல்லை, நாங்கள் இதை குறைப்பதற்கு நாங்கள் திட்டமிடவில்லை, எழுபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னின் கணக்கெடுப்பின்படியே மக்கள் தொகை இது என்ன இருக்கோ அந்த தொகுதி மறுவரை சீரமைப்பு படியே இது நாங்கள் தொடர்வோம் அப்படின்னு சொல்றாரா?
ம்.
அதுதான் சார் பேச்சு.
இல்ல, அதற்கான முயற்சி அந்த அனைத்து கட்சி கூட்டம் தென் மாநிலங்களுக்கு உள்ளடக்கிய ஒரு பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் கொண்டு வர்றது அதற்கான முன்னெடுப்பா பார்க்க கூடாதா?
அது முயற்சி. ஆனால் வெற்றி கிடைக்குமா? எங்கு எங்கு வெற்றி கிடைக்கணும்? நீங்க மீன் வந்து மவுண்ட் ரோட்ல வளைய விரிச்சா கிடைக்குமா? கடல்ல போய் வளைய விரிக்கணும். அது போலத்தான் பாராளுமன்றத்தில் தொகுதி மறு சீரமைப்பு அதன் அடிப்படையில் ஏற்கனவே இது முன்னுதாரணம் இருக்கு ஐயா.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சம். அதுக்கு பிறகு இன்னைக்கு பதிமூணு பதினாலு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் நீ கணக்கெடுப்பு எடுத்தியா? எடுக்கல. முதல்ல அதை எடுமையா, எடுத்தா தான் உண்மையான கணக்கு விவரங்கள் தெரியும். நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்களேன், நாட்டுல இந்தியா எவ்வளவு தூரத்துக்கு பின்னோக்கி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னின் படி இந்த தொகுதி மறுசீரமைப்பின்படி நாங்க வந்து வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னைக்கு இருக்கிற மாதிரி பண்ணுவாங்களாம். ஆனால் தமிழ்நாட்டில் குறைஞ்சபடி குறைஞ்சபட்சமா நீங்க சாதாரணமா பாத்தீங்கன்னா போதும். குறிப்பா சென்னை மட்டும் இல்ல, எல்லா மதுரை, கோவை, திருநெல்வேலி பெருநகரங்கள்ல பாத்தீங்கன்னா வடநாட்டவர்கள் மட்டும் ஏறத்தாழ ஒரு கோடிக்கு மேலதான் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் என்ன? அவங்கள கணக்கெடுக்கணும்ல. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணின் படி நாங்க இது பண்ண மாட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம். ஒரு கோடிக்கு மேல பல கோடிகள், என்னை தெரிந்து பத்து கோடி பேர் தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள் என்பது என் தோராய கணக்கு. அது உண்மையா பொய்யான்னு அரசாங்கமே சும்மா இருக்கிற போது நம்ம என்னத்தை சொல்றது. ஆனாலும் இப்ப ஒரு கோடிக்கு மேல வடநாட்டவர்கள் இங்க இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அவங்களுக்கு ரேஷன் கட்டை மட்டும் இங்க வாங்கலாம்னு சொல்றீங்கல்ல, எவ்வளவு பெரிய ஒரு அபகரிக்கிறது பாருங்க. தமிழர்கள் அதிகமாக உழைப்பார்களாம், தமிழர்கள் அதிகமாக சரக்கு மற்றும் சேவை வரியை கட்டுவார்களா? ஆனா தமிழ்நாட்டுக்கு வாங்கிய வரியை திரும்ப தரமாட்டாங்களா? ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி இன்ன வரைக்கும் மத்திய அரசாங்கம் தரல. ஆனால் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், இல்ல நீங்க மும்மொழி கொள்கையை ஒத்துக்கிட்டா தான் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப நான் இப்படி கேட்கிறேன், மும்மொழி கொள்கையை ஒத்துக்கிறதா இருந்தா கோயில் கருவறைக்குள்ள மூன்று மொழி ஒழிக்கலாமா? அங்க மட்டும் ஒரே ஒரு மொழி, செத்து போன மொழி சமஸ்கிருதத்தை பத்தி பேசுறீங்க சார். நான் இன்னொன்னு சொல்றேன் சார், கோயிலுக்குள்ள சமஸ்கிருதம் பாடக்கூடிய அல்லது ஒழிக்கக்கூடிய அந்த மனிதர் வீதிக்கு வந்தால் சமஸ்கிருதத்துல ஏன் பேச மாட்டேங்கிறார்?
இல்லை, ஏற்கனவே பாஜக இந்த முறை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே எதிர்கட்சிகள் எல்லாம் சட்டத்தை திருத்திடுவார்கள், கூட அதாவது ஜனாதிபதி ஆட்சியை நோக்கி கொண்டு போவதற்கு ஒரு அதிபர் ஆட்சி முறையை நோக்கி கொண்டு போகிறார்கள் அப்படின்ற மாதிரி தேர்தல் பிரச்சாரங்களே பேசிட்டாங்க. அது மாதிரி ஒரு ஒரு அச்சுறுத்தல் போக்கில் தான் எதிர்கட்சிகளும் கையில் எடுக்கிறாங்கன்னு இந்த விஷயத்த.
நீங்க இந்த ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட், சாட்சியங்கள் சட்டம், இந்திய தண்டனை சட்டம் இதெல்லாம் மாற்றினாங்க. எவ்வளவு நுணுக்கமாக செய்கிறாங்க பாருங்க. தமிழ்நாட்டுக்குள் அவங்களால் கால் பதிக்க முடியாது. இவ்வளவு மாற்றினவங்க டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி என்று சொல்லக்கூடிய சொத்து மாற்று முறை ஆவண சட்டம், சொத்தை மாத்திர ஒரு சட்டம், அதை மாற்றினாங்களா? ஏன் மாற்றலை?
ம்.
அவ்வளோதான்.
ம்.
இப்போ எதெல்லாம் சொத்துக்கள் நிறைய அவங்களுக்கு இருக்குது, அதை வச்சு கணக்கு கணக்கு ஏற்றுவோம். ஆகையினால அவங்க வந்து மக்களை அப்படியே ஏதாவது ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்கிறது. சம்பாதிக்கிறதுக்கு வருமானத்துக்கு யாருக்கும் வரி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
டீசல் காரை மொதல் ஓட்டணும், அந்த டீசல் காரை மாற்றுறதுக்காக பெட்ரோல் காரை போ கொண்டு வந்தாங்க. இப்போ பெட்ரோல் காரை மாற்றிட்டு என்ன பண்ணாங்க? கேஸுன்னாங்க. அந்த கேஸை மாற்றிட்டு இப்ப பேட்டரி காருன்றாங்க.
மீன்.
இப்ப இந்த பேட்டரி காரை மாத்திட்டு என்ன பண்ணுவாங்க? அடுத்து சூரிய ஒளியில கார் தயாரிக்கிறோம்னு. அப்ப நான் கேட்கிறேன், நாங்கள் மாத்தி காரை மாத்திக்கிட்டே இருக்கணும், வெளிநாட்டு கார் கம்பெனி சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு ஒரு நாடு, இதுக்கு ஒரு அரசாங்கம், இதுக்கு ஒரு பிரதமர், இதுக்கு ஒரு நிதின் கட்கரி ஆமாசாமி போடுறதுக்கு இதை யாராவது யோசிக்கிறோமா? அதே மாதிரி தான் இப்ப நான் சொன்னது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப என்ன சொல்றாங்க, பேட்டரி கார் விலையெல்லாம் நாங்க கூட்ட போறோம். அப்போ இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபா அல்லது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு டீசல் கார் வாங்கி இருபது ஆண்டுகளா ஓட்டிட்டு இருந்தா மேக்சிமம் மார்ஜின் யூட்டிலிட்டி என்று பொருளாதாரத்தில் நாம் படித்திருக்கிறோம். ஒரு பொருளை குறைந்த விலைக்கு வாங்கி அதை அதிக நாள் பயன்படுத்தினால் அது தனி மனிதனுக்கு லாபம். ஆனா இங்க என்ன நடக்குது? நீ தனி மனிதனுக்கு முன்னேற கூடாது, எங்கோ இருக்கிற எலோன் மஸ்க் முன்னேறுவதற்காக இன்னைக்கு பேட்டரி கார் விலையை கூட்டுறோம், டீசல் கார் விலையெல்லாம் இனிமேலுக்கு நாங்க இவ விற்கவே மாட்டோம், டீசல் கார் வந்து உற்பத்தி பண்ணக்கூடாது. இப்ப அண்மையில டெல்லியில அந்த உத்தரவு, இனிமேலுக்கு டீசல் காருக்கு வந்துச்சுன்னா டீசல் போடக்கூடாது. சரி, சோறு சாப்பிடலாமா? டீசல் கார் வச்சிருக்கோம், சோறு சாப்பிடலாமா? மூச்சு விடலாமா? மூச்சையும் காத்தையும் நிற்பாற்றுங்க, உள்ள போட்டு பிளாக் ஹோல் டிராஜடி மாதிரி சேஃப்டி வால் தேர்வு என்று வெள்ளைக்காரர்கள் பயன்படுத்துகிறார்களே, அதைத்தானே இன்னைக்கு கொள்ளைக்காரர்கள் நீங்க பயன்படுத்துறீங்க. எதுக்கு சார் இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் நேசித்தோம்? ஏன் இந்திய நாட்டில் நரேந்திர மோடி அவர்கள் நம்மை வாழ வைப்பார் உண்மையாக நம்பினோம். ஆனா எழுபத்தி ஏழு வருஷமா நம்பிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இப்ப நீங்களே ஆரம்பத்திலே சொன்னீங்க, எதிர்கட்சி அதாவது திமுக வந்து நாடாளுமன்றத்தில் நாற்பது நாற்பது எம்பிக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இருமொழி கொள்கை விஷயத்துல நிதி, அதாவது நீங்கள் ஏற்றுக்கொண்டா மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கான நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்திலையும் திமுக எதிர்த்து தானே நிக்கிறாங்க. பாஜக எதிராக எல்லா விஷயம் எதிர்த்து நிற்பதாக தானே தங்க சொல்லிக்கிறாங்க.
சார், உங்களை எதிர்த்து நிற்பதனால் எனக்கு என்ன சார் லாபம்? தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன லாபம்? நான் எதுக்குறேன், கடிதம் எழுதுறேன், தீர்வு என்ன? தீர்வு கிடைக்கலையே. நீட்டு விலக்கு மசோதா அதிமுக ஆதரவு கொடுத்துச்சு, தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் ஆதரவு, பாஜகவை தவிர.
ம்.
நீட்டு விலக்கு கொண்டு வந்துட்டீங்களா? அப்ப யார் எடுத்த தவறான முடிவு?
இல்ல சார்,
திமுக எடுத்த தவறான முடிவு.
இப்ப நேற்று உட்பட ஒருவர் இறந்திருக்கிறாங்க நீட்டுனால. திமுக நீட்டு விஷயத்துல இந்த இந்த விஷயத்தை செய்யல, நீங்க என்ன சொல்றீங்க?
இறந்தது திமுகவுக்கு அவ்வளவுதான், அவங்க அவங்க பொய் வாக்குறுதி அவ்வளவுதான்.
இல்ல அதை அதை விலக்கு பெறுவதில் திமுக என்ன என்ன இந்த விஷயத்தை இன்னும் செய்யலைன்னா என்ன சொல்றீங்க?
என்ன செய்யல அப்படின்னு சொன்னா, அப்போ செய்ய முடியாததை ஏன் வாக்குறுதியா கொடுத்தீங்க? உச்ச நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க? விகாஷிங் அப்படிங்கிற ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்த போது நீங்க பொய்யான வாக்குறுதியை கொடுக்கிறதே அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு குற்ற சம்பவத்துக்கு இணையானதுன்றாங்க. அது தேர்தல் ஆணையத்துக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. எப்ப அந்த சாத்தியம் இல்லாதது, பணத்தை இது பண்ண முடியாது, பணம் இல்லாம வாக்குறுதி அள்ளி வீசி வர்றது, ஒரு பவன் தங்க காசு கொடுப்பேன்னு சொல்லி சொல்லி போடுறது, அப்புறம் இல்லைன்னா அங்க போய் மாட்டிக்கிறது. அப்போ இந்த தேர்தல் ஆணையம் அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை நீங்கள் கேளுங்க, அப்படி கொடுக்காதீங்கன்னு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்ப இவங்க வந்து நாங்க நீட்டு விலக்கு கொண்டு வந்துருவோம், மாதம் வந்து இது பண்ணிடுவோம் அது பண்ணிடுவோம், எதுவுமே நடக்கலையே. அப்ப இது மட்டும் நடந்துருமா என்ன? சோத்துல கிடக்கிற ஈ ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ரசத்துல ஒரு திரும்ப ஈயோ கொசுவோ விழுந்துருச்சு, அதை தூக்கி ஒன்னால வெளியே போட முடியல அப்படின்னா சேத்துல கிடக்கக்கூடிய ஒரு டன் எரும மாட்டை தூக்கிடுவீங்களா திமுக அரசு?
ம்.
ஆகவே இது சும்மா வாய் சவடால், வெறும் திராவிட மாடல் சமூக நீதி என்று சார் சமூக நீதி பேசுறீங்களே, நான் இந்த இந்த இதுல கேட்கிறேன், இந்த யூடியூப் சேனலுக்கு சமூக நீதினு திமுக பேசலாமா சார்?
ஏன் பேசக்கூடாது?
எத்தனை சமூகம் தமிழ்நாட்டில் இருக்கு சொல்லுங்க? எத்தனை சமூகம் இருக்குன்னே தெரியல. அப்ப சமூகத்துக்கு எப்படி நீதியை கொடுத்துருவீங்க நீங்க? தெலுங்கானாவில நடக்குதுல ஜாதி வாரி கணக்கெடுப்பு, நம்மை விட பின்தங்கிய பீகார்ல நடக்குதுல. உடனே கேட்பாங்க இது சென்சஸ் மத்திய அரசாங்கம் நடத்துறது. அப்ப நீங்க சர்வே நடத்துங்க, ஒரு ரேண்டம் சாம்பிளிங் தானே சார்
ம். இப்ப இன்னொரு பக்கம் நேற்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல அதிமுக பாஜக கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து ஒரு கேள்விகள் எழுப்புறாங்க. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்க முடியும். ஏற்கனவே வந்து இப்போதும் இல்லை எப்போதும் பாஜகவோட கூட்டணியின்னு சொல்லக்கூடிய சொன்ன அந்த பொதுச் செயலாளர் அவர்கள் இப்பொழுது அதிலிருந்து பின்வாங்கி இருக்கிறார்.
இது. பின்வாங்கல் அதில் கிடையாது. அதை நீங்க முத கேள்வி கே கேட்டீங்க, என்ன சார் கேட்டீங்க?
அதிமுக பாஜக கூட்டணியா அப்படின்றது.
அதிமுக பாஜக கூட்டணி இல்லை, அது இன்னும் ஒரு வருஷ காலம் இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ம்.
இன்னும் ஆறு மாசத்துக்கு பிறகுதாங்க தெரியும்.
இல்லை எப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னு சொன்னவர் இப்போ ஆறு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு அப்புறம் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் இப்ப கேட்கிறேன், இப்போ திமுகவில் வந்து இவர் வந்து தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து கோகாமணி கல்யாணத்துக்கு அவங்க இல்ல விழாவுக்கு போயிருந்தாரு. அதனால பாஜக வந்து அங்க போகுதுன்னு அர்த்தமா? பாமக அங்க போகுதுன்னு அர்த்தமா? அதை விடுங்க. இங்க வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் திருநாவுக்கரசு அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போனார். அதனால காங்கிரஸ் இங்க வரப்போகுதுன்னு அர்த்தமா?
இல்ல திருமண நிகழ்வுல பங்கேற்றதை வச்சு கேட்கல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல இப்படி சொல்றாங்களே.
செய்தியாளர் சந்திப்பா அதான் இன்னும் ஒரு வருஷம் இருக்குன்னு சொன்ன சொல்லியிருக்கிறார்ல. ம மத்திய அரசோட நேரடியா ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெறல திமுக. ஆனா திமுக வந்து பாஜகவும் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்கிறாங்க.
இல்ல நீங்க அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. அதிமுகவுடைய அமைச்சர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பங்கேற்கல அந்த திருமண நிகழ்வுல. ஆனால் ஒரு பாரதிய ஜனதாவினுடைய தலைவர் வராங்க, மிகப்பெரிய வரவேற்பு தரப்படுறதெல்லாம் செய்திகள் வரதை பார்க்க முடியுது. இப்போ அதிமுகவோடு பாஜக தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும்.
அது அரசியல் நாகரிகம். அதைத்தான் சொன்னாலே கோகாமணி ஐயா வீட்டுக்கு அவர் முதலமைச்சர் போனார்ல, அப்ப விசிகா வெளியே வந்துருமா? அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நாகரிகம். எல்லா கட்சி தலைவர்களும் இன்னைக்கு எல்லா கட்சியோடும் சகஜ நிலைக்கு இருக்கிறாங்க.
எஸ்பி வேலுமணி அவர்களோடு சிவராத்திரி அந்த நிகழ்வுலயே தனிச்சையே பேசினாங்க அப்படின்லாம் வருதே.
ஆனால் தமிழ்நாட்டு ஆனால் ஆனால் தமிழ்நாட்டு நலனைத்தான் எல்லா அரசியல் கட்சியும் விட்டுறாங்க. நம்ம எதுக்காக அரசியல் கட்சி நடத்துறோமோ அதை விட்டு விட்டு இல்ல நாங்க எதிர்த்துட்டோம், நாங்க பேசுறோம், எங்களுக்கு சித்தாந்தம் இருக்கு. என்ன சித்தாந்தம்? மக்களை சாவடிக்கிறது ஒரு சித்தாந்தமா எல்லா அரசியல் கட்சிக்கும். இன்னொன்னு நீங்க கேட்கிற கேள்வி, முன்னாள் அமைச்சர் திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் அவர் தனியா அவன் என்னங்க வருஷ வருஷம் சிவராத்திரி விழாவுக்கு திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் அங்க போவாரு.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லைக்குள்ளதான் அந்த இது இருக்குது, அந்த சி சிவராத்திரி கோயில் இருக்கிறது. ஆகையினால அதுக்காக அவர் போய் பார்த்திருக்கிறாரு, பேசியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இதனால ஒட்டுமொத்த அரசியல் பிரளயமே நடக்க போ ஒண்ணு நடக்காது, கவலைப்படாதீங்க.
பத்தாம் தேதி ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பங்கேற்கிறார்கள். அதே போல மத்திய அமைச்சர் யார் ஒருவர் பங்கேற்க இருக்கிறதால செய்திகள் வருது. அது உண்மையா? அது
இல்ல, யார் யார் பங்கேற்கிறாங்க அப்படின்னு தெரியாது. அது கட்சி கட்சி விழா மாதிரி தான் நிறைய பேர் பங்கேற்பாங்க. ஆனா ஒரு அனைத்து கட்சியும் எல்லா கட்சியும் அன்னைக்கு வரலாம் அப்படின்னு கல்யாணத்தன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. திரு எல் முருகன் கூட வந்திருக்கிறாங்க. அது மாதிரி முன்னாள் ஆளுநர், இரண்டு மாநிலத்து ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க போயிருக்கிறாங்க. எல்லாரும் தான் போயிருக்கிறாங்க. அதனால அதிகாரிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் போயிருக்கிறாங்களே ஒழிய இது ஒரு அரசியல் நாகரிகம் அப்படிதான் நான் பார்க்கிறேன். இதை வச்சுக்கிட்டு அரசியல் பெரிய பிரளயம் வந்துடும், ஒரு பிரளயமும் வராது.
இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி ஆரம்பத்திலே செய்திகள் வரும்போது அதிமுகவோடு இவர்கள் கூட்டணி சேரலாம், அதனால அதிமுக நோக்கி எந்த விமர்சனமும் தவெக தரப்புல வைக்கல, அதிமுகவும் வந்து ஒரு நட்பு சக்தியா தான் தவெகவை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில prasanthkishore ஒரு நேர்காணல் சொல்லும் போது தமிழக வெற்றி கழகம் தனிச்சு நிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி விஜய் சொன்னதாலாம் சொல்றாரு. ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் களத்துல தனிச்சு நிக்குது அப்படின்னா அது அதிமுகவுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு அரசியல் கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரு பிரசாந்த் கிஷோர் வந்து அறிவிக்கிறாரு அப்படின்னா அப்ப யாரு கண்ட்ரோல் அந்த கட்சி இருக்கு? யாரு அறிவிக்கணும்? ஒரு சிறந்த ஒரு சின்ன ஒரு அரசியல் புரிதல் கூட இல்லையா சார்? ஏன் சார் அப்படி? அவர் உங்க கட்சிக்கு மட்டும் அரசியல் வியூக வகுப்பாளரா? இந்தியாவுள்ள அத்தனை கட்சிக்கும் அரசியல் வியூக வகுப்பாளர் தான் அவர். திரு நரேந்திர மோடியில ஆரம்பிச்சு தமிழ்நாட்டினுடைய திமுகவினுடைய தலைவரில் ஆரம்பிச்சு எல்லா கட்சிக்கும் அரசியல் வியூக வகுப்பாளர் தான். ஆனா அவரை வச்சு நாங்க அதிமுகவுடன் தவெக கூட்டணி இல்லை அப்படிங்கிறார்ல, இது அரசியல் பெரும் பிழையாக நான் பார்க்கிறேன்.
ம்.
ஏன் தெரியுமா? எல்லாத்தையும் உருவாக்குவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவரே தோத்துட்டாரு, நாலு முறை மூணு முறை நின்று தோத்துட்டாரு பீகார்ல.
ம்.
அவர் என்ன உங்களுக்கு வியூகத்தை கொடுத்துருவாரு?
ம்.
அவர் என்ன எம்எல்ஏ இருந்தாரா, எம்பியா இருந்தாரா?
இல்ல, அவரு வெற்றி பெறலைன்னாலும் ஏற்கனவே பிரதமர் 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 நரேந்திர மோடிக்கு வேலை செஞ்சிருக்கிறார்கள்.
அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான், தோத்தாச்சு, அவ்வளவுதான், விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவர் வெற்றி பெறவில்லை என்றாலும் இவங்களை தூக்கி ஏசுநாதர் மாதிரி நூத்து பத்து கிலோவை சிலுவையை தூக்கி சமந்துருவாரா? என்ன சார் இது? அது அவர்கள் போடுகின்ற ஒரு வித்தை, ஒரு நாடகம்.
ம்.
அது தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. நான் இன்னொன்னு கேட்கிறேன், அவரை விட்டுருங்க. அடுத்து திரு ஆதவ் அர்ஜுன், அவர் முதல்ல எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்? திமுகவிலிருந்து உருவாக்கப்பட்டார். எங்கு போனார்? விடுதலை சிறுத்தைக்கு போனார். கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் இருந்தார். திரும்பி வந்தாரு. இங்க எங்க வந்துருக்காரு? தாவேக்கால வந்திருக்காரு. அவர் என்ன எம்எல்ஏ இருந்தாரா? எம்ஏ ஒரு மா மாமன்ற உறுப்பினரா, கவுன்சிலரா இருந்தாரா? எதுவுமே இல்லையே.
ம்.
இல்லாதவங்கெல்லாம் வியூக வகுப்பாளர்னா எப்படி சார் இது? இப்ப நான் கேட்கிறேன், கலைஞரும் செல்வி ஜெயலலிதா அம்மாவும் பிரசாந்த் கிஷோரை கேட்டுட்டு தான் இங்க முப்பத்தோரு வருஷம் ஆட்சி ஆண்டாங்களா?
இல்ல, இப்ப எலெக்ஷன் முறை மாறி இருக்கு, மக்களுடைய மைண்ட் செட் மாறி இருக்கு.
மாறட்டும்.
அதனால டிஜிட்டல் வியூகம் இது மூலியமா வியூகங்கள் உருவாக்குறதுங்கிற ஒரு
என்னது பண்ணாலும் என்னது பண்ணாலும் வலது கையில தானே சாப்பிட்றோம், என்னது பண்ணாலும் வாயில தானே பேசுறோம்.
அதிமுகவுல தேர்தல் தேர்தல் வியூகர்களா அமைக்கலையா கடந்த காலங்கள்ல?
சார், அது தேவையில்லாத ஒன்று. அப்படின்னா உங்களுக்கு ஒண்ணும் தெரியலையா? நான் இப்படி கேட்கிறேன், லண்டன்ல போய் பாஜகவினுடைய தலைவர் படிச்சுட்டு வந்தாரு. அப்ப படிக்காததுக்கு முன்னாடி பேசுனதுக்கு அப்புறம் தப்பா பொய்யா மன்னிப்பு கேட்டாரா? படிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு நான் புத்தரா மாறிட்டாரா? சித்தரா மாறிட்டாரா?
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அப்படி ஒருவேளை தனிச்சு நிக்கிறாங்க அப்படின்னா அது அதிமுகவுக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
ஒரு செய்தியை நான் இதுல நான் நான் நினைக்கிறத தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து யாருக்காகவும் துதிப்பாடி பாடி ஒண்ணு ஆக போதும் நான் செய்ய போறதும் இல்லை, அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது.
ம்.
தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு கூட்டணி தான், அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இது ஒரு பத்து வருஷம் கழிச்சு மாறுமா? மாறலாம், மாறாமல் இருக்கலாம், அது எனக்கு தெரியல, கணிக்கு தெரியல எனக்கு. ஆனா திமுக கூட்டணியில பதிமூணு கட்சி இருக்குது. இந்த பதிமூணு கட்சியும் கட்சிக்குள்ள என்ன முரண்பாடுகள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பதிமூணு கட்சிகளும் எங்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தான் என்பதுல ஒரே ஒற்றை கருத்துல தெளிவா நிற்கிறாங்க. மாறாக பிற கட்சிகள் ஏழு கட்சி எட்டு கட்சின்னு வச்சுக்கோங்க, பத்து கட்சின்னு வச்சுக்கோங்க, பத்து கட்சியும் நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர் என்று இவங்களாகவே தன்னை தம்பட்டம் அடித்துக் கொண்டு வாக்குகளை பிரிச்சு திமுக நல்லது செஞ்சு ஆட்சிக்கு வரல தலைவரை, அதான் எங்க பிரச்சனை.
ம்.
எதிராளிகள் பிரிஞ்சு கிடப்பதனால நமக்கு நமக்கு எதிராளியே இல்லையா, நம்ம தான் பலசாலி.
இல்ல, அதிமுக பாஜக வெளியே வந்தது சிறுபான்மையினர் ஓட்டு இப்படி பல காரணங்களை சொல்றாங்க. அதுல வந்து ஒரு திமுக கூட்டணியிலிருந்து பாஜக எதிர்ப்பும் வந்தாலும் திமுக கூட்டணியில ஒரு சின்ன சலசலப்பை கூட அதிமுகவால ஏற்படுத்த முடியலையா இதுவரையிலும்?
நான் ரைட், நல்ல கேள்வி. நான் சார் சார் நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு சின்ன சலசலப்பை கூட ஏற்படுத்த முடியலையான்னா இந்த நாடு என்ன மகிழ்ச்சியா சுபிட்சமா ஒரு வரியை கூட ஏத்தலையா? அந்த சலசலப்பெல்லாம் பதிமூணு கட்சியும் பேசவே மாட்டீங்களே, ஏன்? மௌன விரதமா அஞ்சு வருஷத்துக்கா? ஏன் அப்படி? அப்ப ஒண்ணு பண்ணுங்க, ஏன் கூட்டணின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு மொத்தமா தூக்கிக்கிட்டு இருக்கீங்க? உங்க கட்சியும் திமுகவிலே சேர்த்துருங்க, ஒரே கட்சியா சேர்த்துருங்க, அது நல்லது இல்ல. ஏன்னா சிபிஐக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு, அப்புறம் எதுக்கு விசிகா இருக்கணும்? விசிகாவும் நம்மளுடைய அண்ணன் நடிகர் சரத்குமார் மாதிரி ரெண்டு மணிக்கு யோசிச்சேன், காலையில் ஏழு மணிக்கு கட்சியை சேர்த்தேன், சேர்த்து விட்டு போயிருங்க. விசிகாவை திமுகவில் சேர்த்துருங்க. மதிமுக ஏற்கனவே சேர்ந்தது மாதிரி தான். காலம் போலாம் போராடினார் வைகோ. வைகோ நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜ்யசபா, அவருடைய பையன் வந்து லோக்சபா உறுப்பினர். முடிஞ்சு போச்சு சரண்டர். மீதவங்களுக்கெல்லாம் நாமம். அந்த மாதிரிதான் சீமானு நாமம் போடுவார்.
ம்.
தந்தை பெரியாரை பற்றி படத்தை வச்சு திறக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாரு? பெரியாரை எதிர்க்கிறார். அப்ப இன்னைக்கு மோடியை பாராட்டுறீங்க, நாளைக்கு மோடி போயிட்டாருன்னா ராகுல் காந்தியை பாராட்டுவீங்களா? என்ன சார் அரசியல் நிலைப்பாடு உங்களுக்கு? இப்ப என்ன புரிதல்? படிக்காமலே அரசியலுக்கு வந்துருவீங்களா? திரு சீமான் அவர்கள் அவருடைய அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது, நல்ல நாவன்மை இருக்கிறது. ஆனால் அதை நல்லதற்காக பயன்படுத்த வேண்டும். அதை இன்னைக்கு வந்து தொடர்ச்சியா அது தவறான போக்கிலே போய்கிட்டு இருக்கிறத பார்த்தா தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். அதையும் தாண்டி திரு சீமான் அவர்கள் தனிச்சு தான் நிற்பார், யாரோடையும் சேர மாட்டார்.
ம்.
சரி, அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகள் எடுத்திருக்கிறார். ரைட். அடுத்து தவெக இது வரைக்கும் தேர்தலை சந்திக்கல, ஆனா யாரு கூட நிக்க போறாங்கன்னு தெரியல.
பதினெட்டு சதவீதம் வரை இருக்குன்றாங்களே.
அதுவும் நீங்க எண்பத்தெட்டு சதவீதம் கூட சொல்லல, சொல்லலாம் சார். இன்னொன்னு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பது சதவீத வாக்கு ஓட்டு போடவே வரல.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? அரசியல் கட்சிகளை நம்ம உழைச்சு நம்ம வாழ போறோம், இவங்க ஆட்சிக்கு வந்து நம்மளை வந்து மிளகா அரைக்க போறாங்க, வரிக்கு மேல வரி போட போறாங்க சார்.
ம்.
தும்முனா வரி சார், குப்பை கொட்டுனா வரி சார், காரை வெளியே நிப்பாட்டினா வரி சார், பூனை நாய் வீட்டில் வளர்த்தா வரி சார். அப்ப வெள்ளைக்காரர்கள் எவ்வளவு பரவாயில்லையே. ஆக இன்னைக்கு தவெக அப்படி நாங்க தனியா நிற்போம், நாங்க நினைச்சா தலைகீழா மாத்துறோம், இமயமலையை இழுத்து கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள் விட்டுருவோம். உங்களுக்கு இளைஞர்கள் மீது செல்வாக்கு இருக்கிறதா? இருக்கிறது. விக்கிரவாண்டியில பார்த்தோம். ஆனால் ஏன் ஈரோடு கிழக்குல நிக்கல? ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நிக்கல?
ம். ம்.
உங்களுக்கு எதிர்க்க ஆதவ அர்ஜுனும் அது prasanthkishore சொன்னா தான் நீங்க பேசுவீங்களா? ஏன் இது வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
தமிழ்நாடு எனக்கு ஒரு வருத்தமானது, தமிழ்நாடு ஒரு ஒரு திரைப்படத்துக்குள்ள நின்று இப்படி கிடக்குது. ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் டெய்லி குடிக்கிறாங்க சார். சார் கடந்த ஆண்டு மட்டும் அறுபத்தெட்டாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் குடி குடிச்சு குடிச்சு வருமானம் சார்.
ஒரு
கல்விக்கு ஒதுக்குனது நாற்பத்தோராயிரம் கோடி சார். கல்விக்கு நாற்பத்தோராயிரம், குடிச்ச வருமானம் அறுபத்தெட்டாயிரம் கோடி. அப்ப படிக்கிறதை விட குடிக்கிறான் நாட்டுல. இதுக்கு ஐம்பத்தி நாலு அரசியல் கட்சி. எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆக அரசியல் கட்சிகள் வளரும், அரசியல் தலைவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள், நாடு பின்னோக்கி போகிறது. அதுதான் எனக்கு வேதனையாகவும் இருக்குது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.